வாங்க, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு காட்டில் 3 மரம் நெடுக்க வளர்ந்துருந்தது தான். அந்த 3 மரத்துக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். நான் ஒரு போட்டாக செய்யப்படணும், அந்த போட்டு ராஜா அதில் ட்ராவல் பண்ணணும், ராஜா எங்கே போனாலும் என் போட்டில் மேலே தான் ஏறி போகணும் அப்படின்னு ஒரு மரம் சொன்னிச்சான். இன்னொரு மரம் என்ன சொன்னிச்சுன்னா, எனக்கு ரொம்ப ஆசை என்னன்னா, அந்த ராஜாக்கு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தை என்னுடைய மரத்தால் செய்யப்பட்ட தொட்டிலில் தான் படுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுதான். இன்னொரு மரம் என்ன சொன்னுச்சுன்னா, ராணிக்கு நகையெல்லாம் வைக்கிறதுக்கு பெட்டியாக நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னிச்சான். கொஞ்ச நேரம் ஆனோடனேயுமே அந்த மரவெட்டி எல்லாம் வந்தாங்களாம். மரம் வெட்டுறவர் இந்த 3 மரத்தையும் வெட்ட ஆரம்பிச்சாராம். வெட்டி அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாராம். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது வீட்டுக்காரம்மா மாசமாக இருக்கிறத பார்த்துட்டு, உனக்கு எது வேணும்னா சொல்லு அப்படின்னோடனே, என் குழந்தைக்கு ஒரு நல்ல தொட்டிலாக செய்யுங்க அப்படின்னோடனே ஒரு மரத்தை வெட்டி தொட்டிலாக செஞ்சுட்டாங்களாம். இன்னொன்று, என்னோடய துணிமணி எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பெட்டி வேணும் அப்படின்னு அந்த அம்மா கேட்டுச்சான். அப்போ அதையும் வெட்டி ஒரு பீரோவாக செஞ்சுட்டாங்களாம் ரெண்டாவது மரத்தையும். மூணாவது மரம், அவங்க பையன் கடைக்கெல்லாம் போகணும், அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் போகணுமே அப்படின்னு ஒரு போட்டை செய்வோம் அப்படின்னு ஒரு போட்டை செஞ்சாங்களாம். இது 3 செஞ்சு முடிச்சுட்டாங்களாம். 3 மரத்துல செஞ்சு வச்சிட்டு இருக்கப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புயல் காற்று வரும்போது அந்த பக்கமாக ராஜா மனைவியோட குழந்தையோட வந்துக்கிட்டு இருந்தாராம். வந்து இந்த குடிசை வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அவர் பெரியவர்கிட்ட போய் சொன்னாங்களாம், நான் ஒரு வேலையாக வெளியில் போயிட்டுருக்கேன், பக்கத்து ஊரில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நான் போய் சால்வ் பண்ணணும் அப்படின்னு, அதுக்காண்டி என் மனைவியை என் பிள்ளைய பத்திரமா நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு விட்டாராம். விடுறப்ப சிப்பாய்கள்லாம் கூட இருந்தவங்கெல்லாம் அந்த பக்கம் நம்ம போகிறதுக்கு ஒரு போட்டு வேணுமே அப்படின்போது என்ன செய்கிறது ராஜா அப்படின்னோடனே, ராஜா இந்த போட்டை பார்த்தோன்னே, இந்த போட்டு எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாப்லையா. சரின்னு அந்த போட்டு உடைய ஆசை நிறைவேறிச்சான். அந்த போட்டு மேலே ஏறி அந்த ராஜா பயணம் பண்ணும்போது அந்த மரம் சொன்னிச்சான், பரவாயில்ல ராஜா ஏன் போட்டு மேலே ஏறிட்டாரு அப்படின்னு. அதே மாதிரி அந்த குழந்தைய கொண்டு போய் அந்த தொட்டிலில் போடும்போது அந்த மரத்தொட்டிலில் தான் போட்டாங்களாம். போடும்போது அந்த மரமும் பரவாயில்ல ராஜாவுடைய குழந்தை ஏன் இதில் வந்துருச்சு அப்படின்னு. இப்போ ராணியோடைய நகையெல்லாம் கழட்டி அந்த பெட்டிக்குள்ளே கொண்டு போய் வைக்க போனாங்களாம். பரவாயில்ல நானும் ராணியோடைய நகையெல்லாம் வைக்கிறதுக்கு வேண்டி ஒரு பொட்டியாக யூஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்களாம். அவங்க நினச்சது ராஜ மரியாதையோடு அங்கே வாழணும்னு நினச்சாங்க. ஆனால் சின்ன வீட்டில் போய் இருந்தாலும் அவங்களுடைய